நேயர்களுக்கு வணக்கம். குற்ற சம்பவங்கள் தொடர்பான பதிவுகளை நாங்கள் எங்களது காணொளிகள் மூலம் உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அந்த வகையில் அண்மையில் சென்னையை உலுக்கிய ஆணவ படுகொலை தொடர்பான உண்மை சம்பவம் தொடர்பில்தான் இந்த பதிவு அமைகிறது. சென்னை பள்ளிக்கரணையில் வசித்து வந்த தலித் சமூகத்தைச் சேர்ந்த பிரவீன் மாற்று சாதி பெண்ணை திருமணம் செய்து கொண்டதால் அந்த பெண்ணின் சகோதரரால் கடந்த பிப்ரவரி மாதம் ஆணவ கொலை செய்யப்பட்டார். கணவரை இழந்த ஷர்மிளா 2 மாதங்கள் கழித்து கடந்த வாரம் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். சென்னை பள்ளிக்கரணையில் இருசக்கர வாகன பழுது பார்க்கும் வேலை செய்து வந்தவர் பிரவீன். ஜல்தியான்பேட்டையை சேர்ந்த ஷர்மிளாவும் பிரவீனும் கடந்த சில ஆண்டுகளாகவே காதலித்து வந்துள்ளனர். அவர்களின் காதலுக்கு ஷர்மிளாவின் பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். எதிர்ப்பையும் மீறி பிரவீன் வீட்டார் சம்மதத்துடன் இருவரும் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு பிரவீன் வீட்டில் வசித்து வந்துள்ளார் ஷர்மிளா. தனது குடும்பத்தினர் கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் தங்களுக்கு பாதுகாப்பு தேவை எனவும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பிப்ரவரி மாதம் பள்ளிக்கரணை சந்தியில் பிரவீன் கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ஷர்மிளாவின் சகோதரர் தினேஷ் மற்றும் 4 பேர் கைது செய்யப்பட்டனர். பிரவீன் இறந்து 2 மாதங்கள் ஆகியுள்ள நிலையில் ஷர்மிளா பிரவீன் வீட்டிலேயே தூக்கிட்டுக் கொண்டுள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு கடந்த 10 நாட்களாக சிகிச்சையில் இருந்த ஷர்மிளா 22ஆம் தேதி மாலை உயிரிழந்தார்.